ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சிவம் மீடியா கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். வெல்லம் 1 கப், கோதுமை மாவு 1 கப், நெய், முந்திரி, ஏலக்காய் தூள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளை பாகு காய்ச்சணும். அதுக்கு நம்ம 1 கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டுருவோம். 1 கப் வெல்லத்துக்கு அதே கப்பில், எந்த கப்பில் நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் 2 பவுல் தண்ணி ஊற்றிக்கங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். வெல்லம் வந்து கம்பி பதத்துக்கு வரணும்லாம் இல்லை, வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா அதே அடுப்பில் அந்த வெல்லத்தை எடுத்துகிட்டு நம்ம இப்போ கடாயை வச்சுக்குவோம். கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நம்ம 1/4 கப் நெய் எடுத்து வச்சுருக்கோம், அதை அப்படியே அதில் போட்டுருவோம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க இப்போ முந்திரி பருப்பு அதில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதை நம்ம ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் கோதுமை மாவை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நெய்யும் மாவும் நல்லா இப்படி மிக்சர் ஆனதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளை பாகை இப்போ அதில் சேர்த்துக்குவோம். வெள்ளை பாகை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும். அது எதுவும் கட்டிலாம் எதுவும் பிடிச்சிடக்கூடாது. இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சோண்டு கலர் பவுடர் வந்து சேர்த்துக்குவோம். உங்களுக்கு விருப்பம்னா கலர் பொடி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே அதே கலரில் கூட இருந்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கிண்டி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஏலக்காய் தூளை வந்து சேர்த்துக்குவோம். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த முந்திரி எடுத்து அதில் போட்டுக்குவோம். அவ்வளோதாங்க, அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.